டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்துவீர். ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவு குழியில் இறங்கி எனது உயிரை காத்தீர். இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவர் நினைத்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. திருப்பாடல் முப்பது ஒன்று முதல் ஐந்து முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, எங்களை கைதூக்கி விடுகிறவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் மகிழச் செய்கிறவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சட்டைகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எங்களை பாதுகாத்து கொண்ட உம்முடைய அன்புக்காக, உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, எங்களோடு கூட உடன் பயணிக்கின்ற உம்முடைய தெய்வீக பிரசனத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், அப்பா இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள், உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலிகள், திருப்பலிகள், புகழ்ச்சி பலிகள், எல்லா பலிகளோடு இணைந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நீர் கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை தாங்கி நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்து வருகிற அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணப்பட முடியாதவை. அவை பிரமிக்கத்தக்கவை, வியக்கத்தக்கவை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய தெய்வீக அன்புக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக, உம்முடைய உடனிருப்புக்காக, எங்களை தூக்கி சுமக்கின்ற உம்முடைய தெய்வீக பிரசனத்திற்காக, துன்பத்தின் வேளையில் நாங்கள் கடந்து சென்றாலும், தனிமையின் பாதையில் நாங்கள் கடந்து சென்றாலும், வியாதிகளோடு, வேதனைகளோடு, வருத்தங்களோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை கடந்து சென்றாலும், அப்பா நீர் எங்களோடு கூட இருப்பதால் நாங்கள் எத்தீங்கிற்கும் அஞ்சிட மாட்டோம். நீர் எங்களோடு கூட உடன் பயணிப்பதால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், நிலை குலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா, நீர் எங்கள் புலம்பலை களிநடனமாக மாற்றுகிற தெய்வம், எங்கள் சாக்கு துணியை களைந்துவிட்டு எங்களை மகிழ்ச்சியினால் உடுத்துகிற தெய்வம் ஐயா. உம்மையே நாங்கள் ஆராதிப்போம், உம்மையே நாங்கள் நோக்கி பார்ப்போம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்ப்போர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன என்று நாங்கள் விசுவசித்து உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு விடையளிக்கின்ற உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களுடைய கவலைகளுக்கு, எங்களுடைய கண்ணீர்களுக்கு, எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தருகிற உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கமுள்ள பார்வையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்கிறோம் ஐயா. நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் உம்மிலே தான், உம்மோடு தான், உமக்காக தான் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும், எப்பக்கமும் கவலைகளும் கண்ணீர்களும் எங்களை சூழ்ந்து நின்றாலும், எப்பக்கமும் கவலை கவலை கண்ணீர் போராட்டங்கள் எங்களை நெருக்கி வந்தாலும் அப்பா நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய கரம் எங்களோடு கூட துணை நிற்பதால் நாங்கள் எதை குறித்தும் பயப்படாமல், அஞ்சாமல், நடுங்காமல், கலங்காமல் என் தகப்பனீர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீர் என்ற ஆழ்ந்த விசுவாசத்தோடு எங்களை முழுவதுமாய் நாங்கள் உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். எங்கள் தாய்வின் வழியாக ஒவ்வொரு நாளும் புனிதர்களுடைய விழாவை கொடுத்து அவர்களைப் போல நாங்களும் எப்படி உம்மை நேசிக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, தாய் திருச்சபை மறைசாட்சியான புனித யோவான் புனித ஸ்தேவானை நினைவு கூறுகின்றது. ஆமாண்டவரே, நேற்றைய நாளில்தான் உம்முடைய பிறப்பு விழாவை கொண்டாடினோம். எதற்காக இன்றைக்கு ஒரு மறைசாட்சியின் விழா கொண்டாடப்பட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனால் கிறிஸ்தவத்தினுடைய விதை என்றைக்கு இந்த மண்ணில் தூவப்பட்டதோ அன்றைக்கே கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனைகளும் தொடங்கிவிட்டது என்பதை அப்பா நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, தூய ஸ்தேவான் எருசலேமில் பிறந்தவர்கள், கிரேக்க மொழி பேசும் ஒரு புறவினத்தார். தொடக்க திருச்சபையில் கிறிஸ்தவ எண்ணிக்கை பெருகி பெருக பிரச்சனைகளும் பெருகத் தொடங்கின. அப்படி இருந்த ஒரு பிரச்சனை தான் கிரேக்க மொழி பேசும் கைப்பெண்கள் கவனித்துக் கொள்ளப்படாமை. இப்பிரச்சனைக்கு தீர்வு காண நினைத்த திருத்துதர் நம்பிக்கையும் தூய ஆவி நிறைந்த ஏழு திருத்தொண்டர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் இன்றைய நாளின் விழாநாயகரான புனித ஸ்தோவான். அப்பா, ஸ்தேவானை குறித்து நான் சிந்தித்து பார்க்கும் பொழுது இவர் அருளும் வல்லமையும் நிரம்பியவராய் திகழ்கின்றார். ஒரு முறை உரிமையடைந்தோர் என அழைக்கப்படுவோரின் தொழுகை கூடத்தை சேர்ந்த சிலரும் சிரேன் அலெக்சாந்திரியா நகரினரும் சிலிசியா ஆசியா மாநிலத்தவரும் ஸ்தேவானோடு வாதாட தொடங்கிய போது அவர்களால் ஸ்தேவானை எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் ஞானமும் தூய ஆவியின் வல்லமையும் நிரம்பியவராயிருந்தார். அப்பா, இதனால் அவர்கள் அவரை நகருக்கு வெளியே இழுத்து கொண்டு போய் கற்களால் எறிய தொடங்கினர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். ஆமாண்டவரே, அப்பா ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று இதோ முழந்தார் படியிட்டு ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விடுகிறார் புனித ஸ்தேவான். ஏறக்குறைய உம்மை போல தன்னுடைய மணவாளரான தன்னுடைய குருவான இயேசு கிறிஸ்துவாகிய உம்மை போன்று ஸ்தேவானும் தன்னை துன்புறுத்திய மக்களுக்காக ஜெபிக்கிறார். அவர்களை மன்னிக்கின்றார் மனதார. ஆமாண்டவரே, இன்று எங்களையும் அப்பா எங்களுக்கு முன்பதாக ஒரு சவால் நிறைந்த சவால் நிறைந்த புனிதர்களுடைய வாழ்க்கையை எங்களுக்கு முன்பதாக நீர் வைத்து நாங்களும் இப்பேற்பட்ட ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை தான் வாழ வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கிறீர் என்று உம்முடைய எதிர்பார்ப்பை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்.
ஆமாண்டவரே, இன்று நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய பன்றுகளுக்கு அப்பா சீடர்களை பணித்தளத்திற்கு அனுப்புகிற போது, மனிதர்கள் உங்களை யூத சங்கர்களிடம் ஒப்புவிப்பார்கள், கூட்ட தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள், என என்ன என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள், இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள் என்று அறிவுறுத்துவார் என்று அப்பா நீ சொன்னபோது அந்த அந்த சொன்ன வார்த்தைகள் ஸ்தேவானுடைய வாழ்க்கையிலும் கூட அப்படியாகவே நடந்தேறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆட்சியாளர்களிடமும் அதிகாரிகளிடமும் அவர் இழுத்துச் செல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் துணிவோடு உமக்கு சான்று பகர்ந்து, நீரே உயிருள்ள தெய்வம், நீரே வாழ்வு தரும் தெய்வம், நீரே மீட்பு கொடுக்க வந்த தெய்வம் என்பதை உணர்த்தி காட்டுகிறார் புனித ஸ்தேவான். ஆமாண்டவரே, அப்பா தூய ஸ்தேவானிடம் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் பகைவர்களையும் மன்னிக்கிற குணம்தான். அப்பா, எப்பேற்பட்ட பாவங்கள் எங்களுக்கு எதிராக செய்தாலும் இதோ நாங்களும் கூட மன்னிக்கப்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம், மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். உமது மன்னிப்பை உணர்ந்திருக்கிற நாங்கள் எங்கள் சகோதர சகோதரிகளையும் கூட அப்பா ஒருவரை ஒருவர் மன்னித்து, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து உமக்கு உகந்த பலியாக எங்கள் இருதயங்களை ஒப்புக் கொடுக்க எங்களை தகுதியுடைய பாத்திரங்களாக நீர் மாற்றுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் அப்பா பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்கள் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் வேதனைகள் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் அப்பா சொல்ல முடியாத கஷ்ட நஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வெளியில் சொல்வதற்கு தைரியம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கூனி குறுகி அப்பா கண்ணீரோடு இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு அப்பா பேசுவதற்கு தைரியமின்றி, வாழ்க்கை சுமைகளை சுமப்பதற்கு சவால்களை சந்திப்பதற்கு தைரியமின்றி இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வருகிறோம் ஐயா. இப்படி சுகப்படுத்தும் வல்லமை ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. வாழ்க்கையின் போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தெய்வீக பிரசனத்தினால நிரப்பி புதிய ஆற்றலையும் புதிய பலனையும் நீ தருவீராக. இன்னுமாய் கூட அநேகர் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள், வாழ்க்கையின் போராட்டத்தில் இருக்கின்றார்கள். அப்பா மனிதர்கள் மனிதர்களுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார்கள், மனிதர்கள் மனிதர்களைப் போல நடப்பதில்லை ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கிற சாம்பல்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா கோவில்ல இருக்கிற எல்லா எங்கள் இதயம் என்ற கோவில்ல இருக்கிற எல்லா விதமான அசுத்தங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால எங்களுடைய இருதயங்களை நீர் தங்கி வாழுகின்ற கோவிலான எங்களுடைய இருதயங்களை நீர் பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய், உமக்கு உகந்த பலிபீடமாய் நீர் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா நீர் பிறந்திருக்கிற இந்த நாட்கள்ல ஆண்டவரே எங்களுடைய இருதயம் எப்பொழுதும் உம்மை காத்து கொள்ள, எங்களுடைய இருதயத்துல உம்மை சுமந்து கொள்ள, எங்களை சுற்றிலும் நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்கள், ஏழை எளியவர்கள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், கைம்பெண்கள் என்று சொல்லி யாவரிடம் உம்முடைய பிரசனத்தை காட்ட அப்பா உம்முடைய பிரசனத்தை வெளிப்படுத்த எங்களை முழுவதுமாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சமூகத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
சமுதாய தீமைகள் வேரறுக்கப்பட ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப உதவி எங்களிடம் வைத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. வேலை வாய்ப்பை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. வழி தடுமாறி நிலை தடுமாறி பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய முடியாமல் வாழ்க்கையினுடைய பூரண சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாமல் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் கண்ணீரின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கடியான சூழ்நிலையோடு இருக்கிற பிள்ளைகள் யாவையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உங்களுடைய பிரசன்னம் ஒவ்வொருவரும் நிரப்பட்டும் ஐயா. உடைய தெய்வீக கரம் ஒவ்வொருவரும் திரட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு வேளையில என்னோட ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இன்று நாளில் மரித்து போயிருக்கிற ஆத்துமங்கள் உம்முடைய பரலோக வான்வீட்டில உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இயேசுவா, இந்த இரவு நேரம் முழுவதும் எங்கள் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, தனித்தனி நபராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு உடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை தாங்கப்பா. மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலையும் புதிய பலனையும் புதிய தெம்பையும் பெற்று உம்மோடு கூட நாங்கள் தொடர்ந்து பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எடுத்த எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்க இயேசுவின் அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் நேர வணக்கம்.